இடத்தெல்லாம் அளக்காங்க.
அவன் சொன்னாங்க, இந்த இடத்துல அங்கே நின்னாங்க, நின்று சொல்கிறாங்க, அந்த வயலை தாண்டி
மாரி அந்த பேச்சு இது வச்சாங்க ஸ்பீக்கர் நாங்கள் கொண்டு பந்தலில் வந்து.
இந்த இடத்துக்கு போ, ஒரு கல் கிடக்குங்கிறாங்க. கரெக்டாக அளவு கல் கரெக்டாக அந்த ஆள் போகிறாரு.
ஆமாம்,
கல்
கை எலம்பார் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாறை எப்படி இருக்குன்னு இவங்க சொல்லிடுவாங்க.
ம் ம்
கீழே பாறை எப்படி இருக்கு, மண் எவ்வளோ இருக்கு.
இது பழங்குளம் அப்படி தானே?
ம்
என்ன பஞ்சாயத்து?
பழங்குளம் பஞ்சாயத்து தான்.
இது இது
இவியலுக்கு கட்டாரிமங்கலம்
பழங்குளம்.
கட்டாரிமங்கலம் பஞ்சாயத்து. இது இருக்குது, கட்டாரிமங்கலம் பஞ்சாயத்தில் இருக்குது.
பஞ்சாயத்து தான்.
இது கட்டாரிமங்கலம் பஞ்சாயத்து ஏரியாவில் இருக்குது.
இது கட்டாரிமங்கலம்.
சரி, இப்போ கட்டாரிமங்கலம் தான் போடணும்.
நல்லா இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஆ ஓ, இந்த புள்ளிங்க அங்கிட்டு பழங்குளமா?
அந்த பொலிக்கு அங்கிட்டு பழங்குளம், இது கட்டாரிமங்கலம். ஆமாம்,
இது கட்டாரிமங்கலம்.
அந்த
ம்
சூப்பர்.
அவங்களுக்கு பழங்குளமா, இது கட்டாரிமங்கலமா?
இது கட்டாரிமங்கலம்
கட்டாரிமங்கலம் ஊர் இப்போ எங்கிட்ட இருக்குது சொல்லுங்கள்?
மூலையில் இருக்குது.
இந்த மூலையில் இருக்குது.
ம்,
அது
ம்.
இவியலுக்கு
ஒரு 6-7 கிலோமீட்ரு இருக்காது.
எதுக்கு கட்டாரிமங்கலம்?
அவ்வளோ வராது. 4 கிலோமீட்டர்
கட்டாரிமங்கலத்தில் ஒரு அன்பருக்கு பார்த்து கொடுத்துருக்கேன்.
4 தான் வரும், அவ்வளோதான் வரும்.
அப்படியா?
அவர்கிட்ட தான் நான் கருப்பட்டி வாங்குவேன்.
சும்மா பார்க்க வந்துருக்கு இருக்கு.
நல்ல சுத்தமான கருப்பட்டி வச்சுருப்பார்.
ஆ ஆ
அவர் பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. அண்ணன் தம்பி ரெண்டு பேர்.
இவியதான் பழைய நல்லா சுத்தமான கருப்பட்டி இருக்குவே.
இவங்க கருப்பட்டி, இவங்க கருப்பு நல்லா
ஆமா, நல்லா இருக்கும். எங்க கருப்பட்டி புத்துப்படியா போயிரும்.
நீங்களும் இப்போ வெரி குட், வெரி குட்.
ஆமா, பழைய
சரி சரி.
ஒரு நாளும் கடையில் கொண்டு போட்டது கிடையாது.
எல்லாம் நீங்களே பயன்படுத்திக்கிடுவீங்க.
எல்லாம் வந்து வீட்டிலே
வித்துருவோம்.
இங்கேயே ஊரில் இங்கே
வீட்டுல வந்து வாங்கிடுவோம்.
வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஓ, எங்கே எங்கே வச்சுருக்கீங்க?
அமெரிக்கா எங்க கருப்பட்டி
இந்த
இப்போ இன்னும் பணம் ஏறல, இனிமே தான்.
வேரில் என்ன?
இந்த வருஷம் இங்க யாருன்னு வந்து இருக்காவ.
சரி சரி.
இந்த வருஷம் இங்கே ஏறுவாங்க.
இந்த வருஷம் இங்கே இறங்கும். இங்க நல்லா
உடன்குடி பக்கம் வாங்க தான் பயமாக இருக்குது.
அது சீனி,
அங்க சீனி போடுவாங்க. எல்லா இடமும் இருக்கு.
சரி சரி.
ஆனா ஒரு சிலர் இன்னும் இருக்காவ.
அது வந்து நல்ல கருப்பட்டி தின்னு பார்த்தவங்க அந்த அதை கருப்பட்டி உடச்சோன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்.
ம்,
சரி சரி சரி
இப்படி கட்டாரி மூலமும் கருவேலம்பாட்டிலையும் நல்லா இருக்குது இருக்கு.
அப்படி
இனி விடுற எல்லாரும் மட்டும்.
இது சீனி 40 ரூபா, 48 ரூபா.
சரி. இது கட்டாரிமங்கலம் பஞ்சாயத்து ஏரியாக்குள்ளது.
ம்.
அவங்களுக்கு பழங்குளம். இது முதல் ஸ்கேனு. வடகிழக்குலேருந்து முதல் ஸ்கேன் ஆரம்பம். 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது தெற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 200 மீட்டர் ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வரல. கம்ப்ளீட்டாக மேலேருந்தே பாறை. அந்த கிணறு எப்படி பாறையாக இருக்கோ அதே மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதம்லாம் தண்ணி கொஞ்சம் மேலே நல்லா கிடக்கணும் தெரியுமா? இந்த ஜனவரி பிப்ரவரிலாம் மழை இந்த வருஷம் எப்படி?
முதல்ல பரவாயில்ல, பரவாயில்ல, முடிஞ்சிருச்சு.
ஆ,
இப்போ அதுக்கப்புறம் மழையே கிடையாது, சுமார் தான்.
சுமார் தான். சாத்தாங்குளம்னாலே கொஞ்சம் மழை மறைவு பிரதேசம் தான் சாத்தான்குளம் பெல்ட்டு ஃபுல்லாகவே. அது என்ன தான் மழை பெஞ்சாலுமே இந்த பாறைக்கு தண்ணி கீழே இறங்காது. இப்போ ரிப்போர்ட் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சிகப்பா செவேன்னு இருக்குது, ஒரே பாறை.
தனிப்பாறை.
இன்னும் அந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே உங்களுக்கே தெரியும் தண்ணி இருக்குது இல்லைன்னு.
இது கிணத்தண்ணி தான் பாய்தா?
ஆமாம், கிணத்தண்ணி தான்.
இது மூணாவது ஸ்கேன். அதாவது அங்கே பார்த்த ரெண்டாவது ஸ்கேனோட அங்கே முடிச்சிட்டோம். ஏன்னா ரெண்டாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. அதுக்கு அடுத்து ஒரு ஸ்கேன் பார்க்க இடம் இருந்துச்சு, பட் அங்கே வேணான்ட்டாங்க. கிழக்கு ஓரத்தை விட்டுட்டு கரெக்டாக மேற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இந்த பனைமரம் நிற்கிற வரிசையாக நிற்கிறது தான் இவங்க எல்கை. அதனால் மேற்கு ஓரத்துக்கு வந்தாச்சு. இது 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. அதாவது ஒரு இடத்துல இந்த சாத்தான்குளம் ஏரியா பொறுத்தவரை இட அமைப்புங்கிறது வடக்கு தெற்க லென்த்தியாக இருக்கணும். அப்படின்னா தான் வெவ்வேறு விதமான பாறை அமைப்பு ஆராய்ச்சி பண்ணால் ஏதாவது ஒரு இடத்துல போர்வெல் பாயிண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் ஏறக்குறைய கிழக்கு மேற்க ரொம்ப லென்த்தியாக இருக்குது. முதல் ரெண்டு ஸ்கேனும் ரொம்ப மோசம். மூணாவது ஸ்கேன் பரவாயில்ல, ஒரு 60 அடி ஆழத்துக்குள்ளே லேசாக ஒரு ஈரம் வருது. ஒரு கம்ப்ரஸர் ஒரு 200 அடி போட்டு கம்ப்ரஸர்னால் ஓட்டலாம். அந்த மாதிரியான அமைப்பு. இது நாலாவது ஸ்கேன் 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இல்லை, வாங்கலை வாங்கலை வாங்கலை.
இப்படி இட அமைப்பு கிழக்கு மேற்கு இருக்கனால என்னென்னா அது ஏறக்குறைய ஒரே மாதிரி பாறை அமைப்பாக இருக்கும்.
ஆ குறைஞ்சி 110 120 100 120 120.
ஒரே மாதிரி பாறை அமைப்பில் நமக்கு நிலத்தடி நீர் வளம் இருக்க வாய்ப்பில்லை.
ஆ சரி.
இந்த நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வருது. ரெண்டு இடமும் 60 அடி 70 அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம்தான். அது கீழே உள்ள பாறை தான் 600 அடி ஆழம் வரைக்கும். இது கவர் பண்ணாத ஏரியா இது.
ம்.
வடக்கிருந்து தெற்கு நோக்கி இது ஐந்தாவது ஸ்கேன் நடக்கு. இது 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. இங்கே பைப் லைன் கிடையாது. கிணறை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கும். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா பைப் லைன் கீழே அண்டர் கிரவுண்டில் பைப் லைன் இருந்தால் தான் நமக்கு தவறான ரிப்போர்ட் வரும். இங்கே பைப் லைன் கிடையாது. இவங்க ரீசெண்டாக எதுவுமே போர்வெல் போட்டு மூடலை. இடம் ப்ளைனாக அப்படியே இயற்கையான தரையாக இருக்குது. அதனால் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் வந்துகிட்ருக்கு. நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். வெறும் 60 அடிக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஈரப்பதம் தான். ஏரியா ரொம்ப டஃப்பாக இருக்குது. காரணம் ஆல்மோஸ்ட்டு மேற்கு கிழக்கு தான் இங்கே பாறை அமைப்பு இருக்குது. இடம் அமைப்பும் மேற்கு கிழக்கு தான் கிடக்கு. அந்த 4 ஸ்கேனும் 200 மீட்டர் ஆழத்துக்கு பார்த்தோம். இது 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
போட்டு சரி என்னத்தையோ சொல்லிட்டு போ.
இது ஆறாவது ஸ்கேன் நடக்கு. 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ஐந்தாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே கொஞ்சம் சுமாரான பிரேக், அது அந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம்.
இந்த ஃபோன் போட தெரியாதுல்ல, அந்த ஃபோனில் காசு இல்லைல்ல.
3, 4ல் 60 அடிக்கில் எதுவுமே இல்லைன்னு ரிப்போர்ட் வந்துச்சு.
ஆ ஏ ரத்னாக்கா, அவன் வர கொஞ்சம் லேட் ஆகும் என்ன?
இதில் மட்டும்தான் 100 மீட்டர் ஆழத்துக்குள்ளே பாறை முறிஞ்சு ஒரு பிரேக் காட்டுது.
இந்த அவன் அந்த அண்ணன் வந்திருக்காவா, அந்த போருக்கு பார்த்துக்கிட்டு இருக்காவா, அதான் நிற்கான்.
அது ஒரு இடம் அடையாளம் கிடச்சிருக்கு.
தண்ணி மாரி தான் தண்ணி பக்கம்.
ஆமாம். ஆ சரி.
இது தெற்க நோக்கி ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, 350 மீட்டர் ஆழத்துக்கு. அந்த ஆறாவது ஸ்கேனில் அந்த 35, 36வது மீட்டரில் ஒரு 100 மீட்டரில் ஒரு வெடிப்பு காணப்படுது. அந்த வெடிப்பும் நாங்கள் ஏற்கனவே ஐந்தாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதுவும் ஏறக்குறைய ஒரே சரத்தில் வருது. இப்போ தெற்க, அதுக்கும் தெற்க இப்போ வந்தாச்சு.
அங்க என்ன தேடுறா?
இது வரைக்கும் பார்த்த ஸ்கேனில் ஐந்தாவது ஸ்கேன் பாயிண்ட்டு தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ என்னது
ஆறாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை.
அது இங்கே கிடக்கும்.
Thank you sir. ஏழாவது ஸ்கேனில் 8 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் இதில் ஒரு பாயிண்ட் வருது. 70 அடியிலேருந்து அதிகப்படி 100 மீட்டர். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் தண்ணி ஈரம் இருக்குது. மற்ற இடம் ஃபுல்லாக காஞ்சி தான் கிடக்கு. இதில் மட்டும் மேலே ஒரு 70 அடியில் தண்ணி வர்ற மாதிரி ரிப்போர்ட் வருது. அந்த ஈரத்தினுடைய எஃபெக்டாக இருக்கலாமான்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. இங்கே ஐந்தாவது ஸ்கேன் பாயிண்ட் வந்து ஒரு சந்தேகமும் கிடையாது. அது ரொம்ப கிளியர் கட்டான கேஸு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதில் போர் போடலாம். அவங்க கம்ப்ரஸர் போடக்கூடிய தண்ணி இருக்குது. இது கிணற்று பக்கத்தில் இது கடைசி எட்டாவது ஸ்கேன். ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம். அடையாளம் வந்த இடம் ஃபுல்லாகவே அங்கே மூணாவது நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வந்துச்சு. இது எல்லாமே ஏறக்குறைய மேற்கே கிழக்க, மேற்கே ஒரு 10 டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் போயிட்டே இருக்குது. ஆய்வு பணி செஞ்ச இடத்துல அடையாளம் வந்த இடம் ஃபுல்லாகவே அந்த ஒரே ஏறக்குறைய ஒரே சரத்தில் வருது. அஞ்சாவது ஸ்கேன் பெஸ்ட்டு, ஏழாவது ஸ்கேனு செகண்டு. இந்த கிணத்தினுடைய உண்மையான தன்மை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சிடும்.
வட கிழக்கு மூலையில் பார்த்த முதல் ஸ்கேன் அடையாளம் எதுவுமே இல்லை, முழுக்க பாறை மேலேருந்து. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அதுக்கு தெற்க அதுலேயும் அடையாளம் இல்லை. இது மேற்கு ஓரத்தில், இது மூணாவது ஸ்கேன் 60 அடிக்குள்ளே ஈரப்பதம். இது நாலாவது ஸ்கேன், இதுலேயும் 60 அடிக்குள்ளே ஈரப்பதம். இது ஐந்தாவது ஸ்கேன், இதில் தான் 100 மீட்டரில் ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது, அடையாளம் இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன், இதில் அடையாளம் இல்லை. இது ஏழாவது ஸ்கேன், இதில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, இதுலேயும் 100 மீட்டருக்குள்ள ஒரு பாயிண்ட் இருக்குது. இது எட்டாவது ஸ்கேன், கிணத்துக்கு தென்புறம் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இப்போ அந்த ஐந்தாவது ஸ்கேன் அடையாளத்தில் அவங்க போர்வெல் போடலாம். அதற்கு பிறகு தேவைப்பட்டால் ஏழாவது ஸ்கேன் மற்றும் எட்டாவது ஸ்கேன் அடையாளங்களில் போர்வெல் போடலாம். மூன்றையும் ஒரே கம்ப்ரஸரில் இணைத்து விடலாம்.